அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் இது ஒரு விழிப்புணர்வு தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ரீசார்ஜ் பண்ண போனேன் கடைக்கு. கடைக்கு போகும்போது என் பையில் வந்து ஐநூறுரூவாயா இருந்தது. ஆஹ் இருக்கும்போது வந்து அந்த கடைக்காரங்க என்ன சொன்னாங்க, அண்ணா சில்லறை இல்லை என்கிட்ட அப்படின்னாங்க. சரி, நான் நாளைக்கு வந்து காசு தரேன், நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி விடுங்க. இல்லை, அதெல்லாம் சரி வராது அப்படின்ட்டாங்க. அதே ஐநூறுரூவாயை வச்சுட்டு நான் இன்னொரு கடைக்கு போனேன், சரியா? இன்னொரு கடையில் போய் நான் வந்து எனக்கு நெட்டு முடிஞ்சிருச்சு, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ண போனேன். அந்த கடையில் என்ன தெரியுமா சொன்னாங்க, ஐநூறுரூவாயா இருக்கணும்னா நீங்கள் தர வேண்டாம், நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து தாங்க, ரீசார்ஜ் பண்ண வரும்போது தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருபது ரூபாயில் இருபத்தி ரெண்டு ரூபாயில் நாங்கள் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம் அப்படின்னாங்க. இது வியாபாரமா அது வியாபாரமா? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? அதாவது நம்ம ஒரு கஸ்டமரை பிடிச்சாதான் அடுத்தடுத்து கஸ்டமர் வந்து நம்ம கடைகளுக்கு வருவாங்க. நம்ம வளர்ந்துட்டோமேனு நினச்சி நம்ம வந்து அதை வந்து விடக்கூடாது, சரியா? கஸ்டமரை பிடிக்க பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.